என்னதான் நம்ம கறி மீன் முட்டைன்னு சாப்பிட்டாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி சாதம் செய்து சாப்பிடுங்க. இந்த சாதத்தை அடிச்சுக்க எந்த ஒரு சாதமுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். டேஸ்ட் வேறு லெவலாக இருந்துச்சு. Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்றதுன்னு பார்த்துடலாம். நான் இன்னைக்கு மண் பாத்திரத்தில் தான் சமைக்க போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் மண் பாத்திரத்தை மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் மண் பாத்திரத்தில் சமையல் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் வரைக்கும் நான் ஆயில் விட்டுருக்கேன். நீங்கள் இல்லை நெய் கூட விட்டு செய்யலாம். இப்போது நீங்கள் நெய் மட்டும் விடலை, ஆயில் மட்டும் விடுறதா இருந்தால் நீங்கள் நூற்றம்பது எம்எல் வரைக்கும் ஆயில் விட்டுட்டு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து மூணு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். மூணு வெங்காயம் மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு அளவுக்கு மீடியம் சைஸாக இருந்துச்சு. ஸோ அரை கிலோ அரிசிக்கான அளவு. இப்போ இது சீக்கிரமாக நமக்கு வதங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது வதங்கி வரட்டும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா நமக்கு தக்காளியும் வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. மண் பாத்திரத்தில் செய்யும்போது பாத்திரம் வைக்கும்போது நமக்கு சூடாகாத, கொஞ்சம் லேட்டாகும். சூடாகிருச்சு அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே குக் ஆகிரும். நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணலாம். ஓரளவுக்கு நல்லா நமக்கு பச்சை வாசம்லாம் போனதுக்கு அப்புறமா நூறு எம்எல் வரைக்கும் நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன். அரை கிலோ அரிசிக்கு நூறு எம்எல் தயிர் சரியான அளவாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு நமக்கு ஆயில் வந்து பிரிஞ்சு வரட்டும். தயிரும் வந்து நல்லா திரி திரியாக இல்லாமல் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பாதி லெமன் வந்து நான் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். பெரிய லெமன்லேருந்து பாதி லெமன் வந்து சரியாக இருக்கும். அதையும் சேர்த்து கலந்துட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காளான்களை அப்படியே வந்து நான் முழுசாக சேர்த்துக்கிட்டேன். காளான் எப்படியுமே நம்ம இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது, பிரியாணி செய்யும்போது காளானை கட் பண்ணிவிட்டு சேர்க்கக்கூடாது. அப்படியே நம்ம வந்து முழுசாக சேர்த்தோம்னா தான் அப்படியே நமக்கு முழுசு முழுசாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சிம்மில் வச்சுருங்க. மண் பாத்திரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவு, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரம் வந்து கூட குறைச்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். ஒரு மூடியை போட்டு மூடி அப்படியே விட்டுறலாம் கொஞ்சம் நேரம். இப்போ நல்லா நமக்கு வதங்கி வந்துருச்சு. காளானும் பார்த்திங்கன்னா அதுலேருந்து நல்லா தண்ணி விட்டு வந்து நல்லா சின்னதாகி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அரிசி எடுத்தேன். ஸோ அரை கிலோ அரிசிக்கு ஒரு லிட்டர் அளவு தண்ணி, அதாவது நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அரிசி சேர்க்குறதா இருந்தால் ஒன்றரை கப் அளவு தண்ணி சரியான அளவாக இருக்கும். நான் ஊற வைக்காமல் சேர்த்ததுனால ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன்.
இப்போது ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா நமக்கு கொதி வர விட்டுறலாம். இப்போ இடையில ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போது மசாலா எல்லாம் நமக்கு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கழுவி வச்சுருக்கக்கூடிய பாசுமதி அரிசியை நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் துளசி அரிசியில் செய்கிறீங்கன்னா நல்லா ஊற வச்சுருங்க. நான் பாசுமதி அரிசியில் செய்யும்போது எப்போவுமே ஊற வைக்காம தான் செய்வேன். அப்போ தான் எனக்கு பக்குவம் சரியாக வரும். நீங்கள் ஊற வச்சுட்டு செய்கிறதா இருந்தால் ஒரு உலக்குக்கு கொஞ்சமாக வந்து ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றுவீங்க. அதில் வந்து கால் உலக்களவு தண்ணியை எடுத்து வச்சுருங்க. இப்போ இடையில இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் கவனமாக நம்ம மண் பாத்திரத்தில் ஆக்கும்போது நல்லா சிம்மில் வச்சிடணும். இந்த மாதிரி டைமில் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்படி நீங்கள் மூடியை போட்டு மூடிட்டு ஒரு வெயிட்டை மேலே எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். நார்மலாக தம்மு போடும்போது நம்ம ஒரு கால் மணி நேரம் விடுறோம் அப்படின்னா மண் பாத்திரத்தில் போடும்போது நமக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே சரியாயிரும். என்னோடய பசங்களுக்கு காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு வைக்கிறதுக்காக நான் செஞ்சேன். ஸோ நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் தட்டில் போட்டு பரிமாறி காட்டலை. ஸோ அவசர அவசரமாக செஞ்சதால் அவ்வளோதாங்க. இந்த பிரியாணியை நீங்களும் செய்து பாருங்கள். இந்த சாதத்தை அடிச்சுக்க வேறு எந்த சாதமும் இல்லைன்னு தான் சொல்லணும். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோட பார்க்கலாம்.